Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலோட பிப்ரவரி பத்து இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோட எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, அர்ஜுன் வந்து தனியாக நின்று பேசிகிட்டு இருக்கான், ஏதோ வந்து யோசிச்சுட்டு இருக்கான். கரெக்டாக வந்து அந்த டைமில் பார்வதி வராங்க. பார்வதி வந்து நான் பண்ணது தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி உன்னை விட்டு போயிடக்கூடாது, இல்லை நான் பண்ணது தான் தப்பு அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசிக்கிறாங்க. ஸ்ருதி வராங்க, ரெண்டு பேர் மூணு பேர் வந்து அந்யூன்யமாக இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. அப்புறம் தான் தெரியுது அதெல்லாம் வந்து அவனோட கற்பனை கனவு அப்படிங்கிறது. ஸோ பார்வதி இன்னும் வரல. இவன் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கான், வெளியே போகிறான். வீட்டில் வந்துட்டாங்க அவங்கெல்லாம். எங்கே போயிட்டு வராங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பார்வதி பார்த்துட்டு வராங்கல்ல, விஸ்வநாதன் கிருஷ்ணவேணி இவங்கெல்லாம் பார்த்துட்டு வராங்கல்ல. ஸோ அவங்கெல்லாம் வந்தோடனே எங்கே எங்கே காணோம் அப்படிங்கிற மாதிரி தேடிட்டு இருக்கிறான் அவன். பார்வதி வரல அப்படிங்கிற மாதிரி கேட்க, பார்வதி எப்படிப்பா வருவா, அவள் வரமாட்டேன்னு பிடிவாதமாக இருக்கா, இனிமேல் வந்து அவள் வர்றது கஷ்டம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவளை கூப்பிட்டு எவ்வளவோ ட்ரை பண்ணணும், பேசணும், ஆனால் வந்து எனக்கு குற்ற உணர்ச்சியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி விஸ்வநாதன் பேசிகிட்டு இருக்கிறப்ப வந்து பல்லவி இடையில பூந்து இப்படி ஒரு கேவலமானவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டா. என்னடி சொல்ற அப்படின்னா, நீங்க உங்க பையன் மேல ஒரு பாசத்துல இருக்கீங்க, நான் எதுக்கு இருக்கணும், இப்படி ஒரு தப்பு நான் பண்ணியிருந்தேன்னா என்ன பண்ணியிருப்பீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஒரு பொண்ணா நான் வந்து இன்னொரு பொண்ணுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேவலமான குடும்பம், கேவலமான அப்பா, கேவலமான பையன் அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாத்தையும் கேவலம் கேவலம் கேவலம்னு சொல்லிட்டு இருக்கிறா. கா கண்ணை வந்து சும்மாரு அடிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்பே, ஹே என்னடா ஓவரா பேசிட்டு இருக்க, இந்த குடும்பமே இப்படிதான் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கப்பே அவங்க அப்பா வந்துடுறாரு. எஸ், மார்கதர்சி வந்து அவளை போட்டு பலார் பலார்னு அரைஞ்சு, என்னடி பேசிட்டு இருக்கிற, யாரை பத்தி என்ன பேசிட்டு இருக்கிற, இந்த குடும்பம் உன்னை வாழ வச்சிருக்கு, இவ்வளோ பெரிய தப்பு பண்ணி உன்னை இங்க இருக்க வச்சிருக்கு, இப்ப இந்த மாதிரி பேசிட்டு இருக்க அப்படிமா சொல்ல, இப்படி ஒரு குடும்பம் உங்களால் உங்க நீங்க இப்படி இருக்கிறனால பிசினஸ்ல தோத்து இப்படி இருக்கிற காரணமே இந்த குடும்பம் தான். இந்த குடும்பம் நாசமா போகணும்னு நினைச்சேன், அதே மாதிரி நாசமா போயிட்டு இருக்குது கண்ணு முன்னாடி, அதை பாக்குறதுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல, ஏய் நிறுத்தி, உங்க அப்பாவுக்கு தானே இதெல்லாம் பண்ணணும்னு நினைச்சேன், ஆனா உங்க அப்பா நான் சாகாம இப்ப உயிரோட இருக்கிறேன் அப்படின்னா இந்த குடும்பம் தாண்டி காரணம் அப்படிங்கிற சொல்றேன். என்னப்பா சொல்ற அப்படின்னா, நான் சூசைட் பண்ணிக்க போனேன், அந்த டைம்ல கண்ணை மட்டும் இல்லை அப்படின்னா நான் செத்துருப்பேன், என்னால் வீட்டில் ஃபோட்டோ மாட்டியிருப்பாங்க என் ஃபோட்டோ அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொல்லி உண்மையெல்லாம் சொல்றாரு என்ன நடந்துச்சுட்டு. அதுக்கப்புறம் அவள் அழுதுகிட்டே போயிடுறா. கண்ணன்ட்ட வந்து கேட்குறா, ரூம்ல வந்து கண்ணன் போறான். அந்த இடத்துல கேட்குறா, எதனால இதெல்லாம் என்கிட்ட சொல்ல அப்படின்னா, அப்போ மட்டும் என்ன சும்மா விட்டுருப்பியா, திரும்ப வந்து எங்கள் அப்பா இப்போ சூசைட் பண்ணிக்கிற போற காரணமே வந்து நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது பிளானை போடுவேன், நீ திருந்துற ஆள்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரிலாம் அவன் சொல்லிட்டு இருக்கிறான் அப்படின்னு இருக்க, அவ வந்து புரிஞ்சுக்கிறா, நல்லவளா ஆயிட்டாப்பா. எஸ், பல்லவியை நல்லவளா ஆக்கி தான் வந்து இந்த சீரியலை முடிப்பாங்க அப்படின்மா சொல்லியிருந்தேன்ல, பல்லவி நல்லவளாயிட்டா. இப்ப இந்த சீரியல்ல ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா பார்வதி வரணும், அவ்வளோதான். அவ வந்துட்டானா சீரியலை முடிச்சிருவாங்க. ஸோ எப்போ முடிய போகுது அப்படிங்கிறதுல சீக்கிரமாகவே முடிய போகுது இந்த சீரியல் அப்படின்னு இருக்க, எப்படி இருக்க போகுது, அடுத்து என்ன சீரியல் வரப்போகுது அப்படின்னு அப்புறமே பார்த்துக்கலாம். இப்போ பார்வதியை எப்படி கூட்டிகிட்டு வர போகிறாங்க, அவனுக்கு அர்ஜுனுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னாங்களே, ஒருவேளை பார்வதியவே வந்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி வந்து, அதாவது திரும்ப ஒரு கல்யாணம் பண்ணிப்போமா அப்படிங்கிற மாதிரி சொல்லி பண்ணி வச்சுருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. ஸோ இப்படி தான் வந்து இன்றைக்கி எபிசோட் முடிஞ்சது. பல பேர் திருத்திட்டாங்க. இனி வந்து என்ன பண்ண போகிறதுன்னு தெரியாமல் அவன் வந்து சூசைட் லெட்டர் எழுதிட்டு இருக்கான். அர்ஜுன் வந்து சூசைட் பண்ணுற மாதிரி லெட்டர் எழுதிட்டு இருக்கான். சாக போகிறானோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.